ஹிருதயமாக இருக்காங்கிறதையும் இங்கே வேண்டிண்டா அங்கே போயிடுறதுங்கிறதும் சத்தியமான விஷயம். தபோவனத்தில் சுவாமி இருக்கிற காலத்திலேயே யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் அங்கேயே ரொம்ப வருஷம் தங்கியிருக்கார். ஒரே நேரத்தில் ஏக காலத்தில் ரெண்டு மகான்களையும் தரிசனம் பண்ணின எல்லாமே உண்டு. மகான்கள் ஒன்றுங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயமும் சொல்கிறேன். ஒரு மாமி அங்கே வந்து தங்கியிருக்காங்க தபோவனத்தில். நாள் கணக்காக தங்குறவெல்லாம் உண்டு. அவள் ஊர்லேருந்தே அடுப்பெல்லாம் எடுத்துன்னு வந்துடுவா, மளிகை சாமான்லாம் எடுத்துன்னு வந்து அவளே சமைச்சு சாப்பிட்டுண்டு அங்கே சத்சங்கத்தை கலந்துன்னு சுவாமி கூட இருந்து பாத பூஜையெல்லாம் பார்த்துட்டு அப்படியெல்லாம் இருக்கிறவா உண்டு. ஆனால் இப்போ தபோவனம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படி இருக்காது, ரொம்ப எளிமையாக ரொம்ப வசதிகள் இல்லாமல் இருக்கும். அந்த அசௌரியத்துக்கு பழகிண்டு பக்தியோடு யார் இருக்காளோ அவளை தான் அங்கே இருக்க முடியுமே தவிர கம்ஃபர்ட் வேணும்னு கேட்டுட்டா அங்கே இருக்க முடியாது. ஆனால் ஐஜி பரமகுரு கிட்ட சொல்லியிருக்கார், பெரிய பெரிய கோட்டீஸ்வரன்லாம் வருவாங்க, வெறும் தரையில் துண்டை விரிச்சு படுத்துமா, சாப்பிட்டுட்டே இருக்கிறத மண்ணு பறந்து சாதத்தில் விழும். யாரோ சாமிகிட்ட சொன்னாலும் சாமி மண்ணு விழுந்துடுத்துருவாங்க, அப்படியா எடுத்து போட்டுட்டு சாப்பிடலாமே என்னாராம். அவ்வளவுதான். அப்படி as simple as that. Paranur நம்ம பார்த்துருக்கோமே, எளிமை தானே. தெய்வீகத்தோட அடிப்படை என்ன? சிம்பிளிசிட்டி தானே. அப்படி எளிமையாக இருக்கும். தப்பு வந்து எந்த விதமான படாடமும் கிடையாது. அப்படியே அங்கே நாள் கணக்காக நிறைய பேர் இருப்பா. அப்படி ஒரு மாமி, ஒரு வைஷ்ணவா குடும்பம் அங்கே இருக்கா. அந்த மாமிக்கு என்னன்னா, சுவாமி தபோவனத்துக்கு வரும் பொழுது அஞ்சே அஞ்சு மாமரத்துக்கு அடியில் ரெண்டு குடிசை போட்டுட்டு இருந்தார். இப்போ இருக்கிற தபோவனம் கிடையாது, ரெண்டே ரெண்டு குடிசை. அந்த ரெண்டு குடிசை யாருக்கு தெரியுமோ? ஒரு குடிசை அவருக்கு, ஒரு குடிசை வர்ற பக்தாள் தங்கறதுக்கான். ஆசிரமம் கிடையாது, ட்ரஸ்ட்டு கிடையாது, ரசீது புக்கு கிடையாது, வசூல் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து யார் வந்தாலும் அவளுக்கு ஆகார வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துண்டு எப்படி வரும், யார் சமப்பா, எங்கேருந்து கொண்டு வருவான்னு தெரியாது. சங்கல்ப சித்தினால நடந்துடும் சுவாமியோட அப்பேற்பட்ட ஒரு கருணை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆச்சு. இந்த மாமி நினைக்கிறா, சாமிக்கு அகரம் கிராமத்துலேருந்து பிக்ஷை வருது. ஏன்னா ஆசிரமம் உண்டாகிறதுக்கு முன்னாடி முத முதல்ல அகரம் கிராமத்துலேருந்து வந்து வெடிகார்த்தால மழையோ இடியோ மின்னலோ சுவாமி காலங்கார்த்தால காஃபி கொண்டு வந்து கொடுக்கறதும் பிட்சை மத்தியானம் கொண்டு வந்து கொடுக்கறதும் ஒரு குடும்பம் பண்ணிட்டு இருந்தா. தபோவனம் பெரிய ஆசிரமமாகி ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேர், விசேஷ நாட்கள் ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்டாலும் சுவாமிக்கு பிட்சை அங்கேயும் தான் வரும். ஆமாம், என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து, ஏன்னா சன்னியாசி அப்படி தான் சாப்பிடணும், ருச்சி பார்க்கக்கூடாது. எல்லாத்தையும் கலந்து 3 கவளம் எடுத்துன்னு பிரசாதம் கொடுத்துருவார். அவ்வளோதான். அவளுக்கு ஆகாரங்கிறது அதுதான். அது அவளுக்கு தான் அந்த பாக்கியத்தை கொடுத்தார். இப்போ இந்த மாமி நினைக்கிறா, நம்ம ஆத்திர ஒரு நாள் சுவாமிக்கு பிட்சை பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறா. சாமிகிட்ட எப்படி கேட்கறதுன்னு தயக்கமாக இருக்குது. சாமி ரொம்ப சௌலபியமாக ரொம்ப சிரிச்சுன்னு குழந்தையாட்டம் இருப்பார். அதனால் அவர்கிட்ட மெதுவாக, சாமி நம்ம ஆத்துல சாமிக்கு பிட்சை பண்ணி வைக்கணும்னு எண்ணம் இருக்கு. அப்படியா, தபோவனத்தில் நமக்கு வீடு இருக்கோ? நம்பாங்கிற வார்த்தை தப்பு. முதல்ல எல்லாம் அவரோட வீடு, அது இல்லாமல் நம்ம தங்கிட்டு இருக்கோம் ஒரு ரூம்லன்னா நம்பான்னு சொல்லிட்டோம் நம்ம உடனே. அப்படி அந்த மாமி தப்பு தான் சுவாமி, எல்லாமே சுவாமியோட இடம்தான், நீங்கள் கொடுத்துருக்கிற இடத்துல நான் இருந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிட்சை பண்ணி வைக்கணும்னு பண்ணிடுவோமே, நாளைக்கே வந்துடலாமே அப்படின்னாரு. சரி, என்ன உங்களுக்கு என்ன பிடிக்கும்னா, சன்னியாசிக்கு விருப்ப வெறுப்பே கிடையாது, அவளுக்கு எல்லாம் ஒன்று தான், நீங்கள் ஏதாவது சொல்லுங்க நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறா. பக்கத்தில் ஒரு மாமரத்தில் தொரட்டிக்கோலை போட்டு இப்படி ஒரு மாங்காய் எடுத்தார், பெரிய மாங்காய் கொடுத்து மாங்காய் சாதம் பண்ணி வைப்போமே சுவாமி வந்து சாப்பிடும் அப்படின்னு. மாமிக்கு ஒரே சந்தோஷம், சாமி எங்கள் ஆத்துக்கு பிட்சைக்கு வர்றார் பிட்சைக்கு வர்றார் இல்லாட்டின்னு சொல்லிவிட்டா. மறுநாள் மத்தியானத்துக்கு மாங்காய் சாதம் பண்ணி ரெடியாக வச்சுன்னு இருக்கா. சாமி வரல. அங்கே அன்னை மண்டபத்தில் உட்காந்து ஏதோ சத் விஷயம் சொல்லிட்டு இருக்கார், எல்லாரும் கேட்டுன்னு இருக்கா. ஏன் சாமி வரலையே இவ்வளோ நேரம்? இப்படி ஒருத்தன் போனான், டேய் சாமி எங்கே இருக்காரு பாருப்பா, பிட்சைக்காக காத்துன்னு இருக்கேன் நான் அவருக்கு. யாரெல்லாம் அனுப்புகிறாளோ அவள் போன ஒருத்தராக திரும்பி வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறா. ஒரே ஒருத்த வெளியில் வந்து அங்கே சாமி ஏதோ பேசின்னு இருக்கு, எல்லாரும் உட்காந்து கேட்குறான்னு. ஆகா எனக்கு அது போச்சே, இங்கே நேரம் ஆயின்னு இருக்கே, அவர் வர மாட்டேங்கிறாரு. இன்னும் இவர் வந்து இவர் பிட்சை பண்ணி போனதுக்கப்புறம் தான் நான் பிரசாதம் எடுத்துக்க, நான் எனக்கும் பசிக்கிறது, அப்புறம் ஏதோ சத்சங்கம் நடக்கிறது அதையும் கேட்கலாம், இப்படி பண்ணிட்டாரு சாமி இன்னைக்கு படுத்துறாரு அப்படின்னு நினச்சிருந்தா நேரம் ஆயிட்டே இருக்கு. சட்டுன்னு யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் வந்தார். இவா வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு தான் இருக்கான்னு கேட்டார். அப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியாதவரை சாமி சொல்லுவார், இதே ஒரு பிச்சைக்காரன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா, இப்போ பெரிய மகான் அப்படிம்பார் சுவாமி. ராமாஜி சொல்லியிருக்கார், கபீர்தாசரோட அவதாரம்னே சுவாமி யோகியை சொல்லியிருக்கார். அவர் வந்து கேட்ட உடனே சரி வாங்கோ அப்படின்னு உள்ளே கூப்பிட்டா மாமிக்கு ஒரே கோவம். சரி அவ்வளவு போட்டு விடுறேன் அவருக்கு, அவர் வரட்டும், வந்தார்னா உங்களுக்கு பண்ணின பிட்சையெல்லாம் அவர் சாப்பிட்டுட்டு போயிட்டார், நீங்கள் லேட்டாக வந்துட்டு ஒரு சுவாதீனம் கேட்டுருவோம். உட்காந்து வச்சு எல்லாம் பரிமாறினான். அவர் திருப்தியாக சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு நன்னா இருக்குன்னா ஒன்றும் சொல்லலை. சரி மாமி நினச்சி நான் பரவாயில்ல, நம்மளை மாதிரி சாதாரண மனுஷாலாக இருந்தால் மாமா உப்புக்காரெல்லாம் சரியாக இருக்கான்லாம் கேட்கலாம், சாதுக்கள்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது, அவள் சாப்பிட்டதே நமக்கு பாக்கியம். ஒரு பிடிச்சபடி அன்னம் வயிற்றுக்குள்ளே போயிடுது, சாதுக்களோட வயத்தில் ஒரு பிடிச்சபடி அன்னம் போயிடுதுன்னா ஜென்ம சாபல்யம் ஆயிடுது, சாதாரண விஷயம் இல்லை. சரி நமக்கு இது கிடச்சிதேன்னு நினச்சிண்டா அவர் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டார். வாசலில் கையில் நம்ம ஜலம் கொடுத்தா அலம்பிட்டார், விசிறி எடுத்துன்னு ராம் ராமன் கிளம்பி போயிட்டார். மாமி வீட்டை பூட்டின்டா. சாமி மேலே சரியான கோபம்.
அங்கே போய் சண்டை பிடிப்போன்னு போகிறா. அவர் உட்காந்துருக்கார், எல்லாரும் பேச்சு கேட்டுன்னு இருக்கா. சுவாமி ஏதோ அருமையாக கதைகள்லாம் சொல்லிட்டு இருக்கார். மாமி முதல்ல எள்ளும் கொள்ளும் பிடிக்கிறது. கதையை நிறுத்திட்டு மாமியை பார்த்து பொக்க வாயை திறந்து சிரிக்க, ரொம்ப விஷமக்காரர் அவர். அப்புறம் மாமி நமஸ்காரம் மட்டும் கோபமாக உட்காந்துருந்தா. அவர் அந்த கதையை சொல்லி முடிச்சு சிரவத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி தான் முடிப்பார். முடிச்சு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டார். இந்த மாமி எங்கேருந்து கிட்டக்க வந்தால் சண்டை பிடிக்கணும்னு வரா. சாமி சொல்கிறார், மாங்காய் சாதம் ரொம்ப நன்னா இருந்தது. மாமி என்கிட்ட சொன்னா, இவருக்கு பண்ணி வச்சேன், அவர் சாப்பிட்டார், அவர் ஒன்றும் சொல்லலை, இவர் நன்னா இருக்குன்னு விட்டார். அடுத்த க்ஷணம் எனக்கு கோபம் போன இடம் தெரியல. நம்மளை மாதிரி ஒரு மனுஷாலாக நினைக்கிறோமே இல்லையா, சாட்சாத் பகவான் தானே இந்த ரூபத்தில் வந்திருக்கார், நமக்கு அது தெரியலையே. ஒரு மகானுக்கு நிவேதனம் பண்ணால் இன்னொரு மகானுக்கு போகுமான்னா குருஜி ஒரு சம்பவம் சொல்லியிருக்கார். அது மாதிரியே பெரியவாளுக்கு ஒரு சமயம் உடம்பு அசௌக்கியமாக இருந்த நேரத்தில் குருஜி காஞ்சிபுரத்தில் போய் அவர் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து திருவண்ணாமலை வரார். யோகியை தரிசனம் பண்ணுறத குருஜி எங்கேருந்து வரேன்னு கேட்குறார். குருஜியை யோகி கேட்குறார். சொன்னால், நான் காஞ்சிபுரம் போய் பெரியவா பெரியவா எப்படி இருக்கார்? பெரியவாக்கு ரொம்ப தேக அசௌக்கியமாக இருக்குது, அவர் வழக்கமாக எடுத்துக்கிற சொல்ப பிக்ஷை கூட எடுத்துக்காமல் இருக்காருன்னு சொல்கிறார். ரொம்ப கவலையாக இருந்தது வா சொன்னதெல்லாம். யோகி சொல்கிறார், ஓ அவர் நன்னா இருந்தால் தானே வேதத்துக்கு நல்லது, லோகத்துக்கு நல்லது இல்லையா அப்படின்னு அவரை பற்றி பேசுகிறார். யாரோ ஒரு கூட நிறைய ஆரஞ்சு பழம் கொண்ட யோகிட்ட வைக்கிறா. யோகி வந்து குருஜிட்ட சொல்கிறாராம், இதை உரிச்சு ஒன்று ஒன்றா கொடுக்க முடியுமான்னு கேட்டாராம். இவர் உரிச்சு கொடுக்க கொடுக்க மொத்த கூடையும் காலி பண்ணி விட்டார். அவ்வளோ பழம் மனுஷா திங்க முடியுமா எங்கேயாவது? அப்புறம் சொல்கிறார், can you do me a small help அப்படின்னார். சொல்லுங்க. நேர காஞ்சிபுரம் போ, பெரியவா எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வந்து எங்கிட்ட சொல்லுனாராம். இவர் எங்கேருந்து காஞ்சிபுரம் போகிறார், பெரியவா ஜம்முன்னு ஏதோ உட்காந்துட்டுருக்கார். குருஜி சொல்லியிருக்கார் இந்த சம்பவத்தை. அப்போ இங்கே நைவேத்தியம் பண்ணால் அங்கே போகுமான்னா போகும். அதுதான் நிஜம். சர்வாந்தர்யாமி சுவாமியுடைய அஷ்டோத்தரமே பார்த்தேன்னா சர்வலோக குருபியோ நம சர்வசாட்சினே நம சர்வமங்களாய நமகான்னு உலகம் பூரா எந்த ஒரு குரு தத்துவம் ஈஸ்வர தத்துவம் பரவி இருக்கோ அதுதான் இந்த ரூபத்தில் உட்காந்துருக்கு. அதில் எள்ளலும் சந்தேகம் கிடையாது. நம்ம கிரகத்துக்கே ஸ்ரீ அண்ணா வந்த பொழுது அவருக்கு பாத பூஜை பண்ணிட்டு ஞானானந்த அஷ்டோத்தரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணேன். அண்ணா ஒரு ஒரு நாமாவும்.